தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம்.
சார், தொடர்ந்து என்டிஏ கூட்டணியில
ஜிஎஸ்டி மறுசீரமைப்பு நடவடிக்கை என்பது வரவேற்கத்தக்க வகையில் ஏதும் இல்லை. அமெரிக்க பேரரசு நம் மீது விதித்திருக்கிற 50% வரி தொடர்பாக மடைமாற்றம் செய்வதற்கு இந்திய ஒன்றிய அரசு அல்லது பிரதமர் முயற்சிக்கிறார் என்கிற விமர்சனங்கள் இன்று வெளிவந்துள்ளன. 28% இருந்த வரியை 40% அளவுக்கு உயர்த்தப்பட்ட நிலையும் இருக்கிறது. இதனால் சிறு குறு நடுத்தர தொழில் செய்யக்கூடியவர்கள், சிறு வணிகர்கள், எளிய மக்கள் பெரிதும் பயன்படப் போவதில்லை என வல்லுநர்கள் கூறுகிறார்.
தொடர்ந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து முக்கிய தலைவர்கள் வெளியே வர்றாங்க. அதிமுக வந்து ஒன்றிணைய வேண்டும் என முக்கிய தலைவர் சொல்றாங்க. அதுக்கு பல்வேறு தலைவர்களும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இந்த பரபரப்பான அரசியல் எப்படி இருக்கு உங்க பார்வை?
இது அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரம். அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்று அந்த கட்சிக்குள்ளே செங்கோட்டையன் போன்ற மூத்த தலைவர்கள் கோரிக்கை எழுப்பியுள்ளார்கள். அவர் இன்று மனம் திறந்து பேசப்போவதாக சொன்னார். ஆனால் இன்னும் முழுமையாக அவர் மனம் திறக்கவில்லை என்று அவருடைய பேட்டியிலிருந்து தெரிய வருகிறது. யார் யாரை கட்சியிலே இணைக்க வேண்டும் என்பதை அவர் வெளிப்படையாக சொல்லலாம். என்றாலும் கூட அது அவர்களின் கட்சி விவகாரம். அதிமுகவை திராவிட இயக்கம், பெரியார் இயக்கம் என்கிற முறையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெரிதும் கருதுகிறது.